சங்கராபுரம் வடக்கு ஒன்றிய பகுதியில் அதிமுக சார்பில் புதிய உறுப்பினர் அட்டை வழங்கிய மாவட்ட செயலாளர். கழகத்தின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே palanisamy அவர்களின் ஆணைக்கிணங்க கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் புதிய உறுப்பினர் அட்டைகளை மணலூர், மேல் சிறுவள்ளூர், மூங்கில் துறைப்பட்டு, பொரசப்பட்டு உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட ஊராட்சிகளில் உறுப்பினர்கள் அட்டைகளை கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இரா குமரகுரு வழங்கினார். உடன் சங்கராபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அரசு இளந்தேவன் உள்ளிட்ட ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். இந்நிகழ்ச்சியின் போது இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள் தங்களை மாவட்ட செயலாளர் குமரகுரு முன்னிலையில் அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.